வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐசிசி உடைய இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சிலுடைய சேர்மேனாக ஜெய்சா அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதன் பின்னணியில் பெரிய டிபேட் நடக்குது. பிரகாஷ்ராஜ் இருக்காரு பார்த்தீங்களா, நடிகர் பிரகாஷ்ராஜ், அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. கிரிக்கெட் பிளேயர் விராட் கோலி அவர்கள் ஜெய்சா அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த போஸ்ட்டுக்கு பிரகாஷ்ராஜ் கிண்டல் பண்ணியிருக்காரு. என்னன்னா, ஐசிசி உடைய சேர்மனாக ஜெய்சா வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. எவ்வளோ பெரிய லெஜெண்டு, கிரிக்கெட்டில் எவ்வளோ பெரிய லெஜெண்டு ஜெய்சா, எவ்வளோ பெரிய பேட்ஸ்மேனு, எவ்வளோ பெரிய பவுலரு, சூப்பரான விக்கெட் கீப்பரு, ஃபீல்டரு, ஆல்ரவுண்டரு ஜெய்சா. அதனால இந்தியாவில் ஜெய்சா மாதிரியான ஒரு சிறந்த கிரிக்கெட் வீரர்களே இல்லை. அதனால அவரை வந்து ஐசிசி உடைய சேர்மேனாக அப்பாயிண்ட் சொன்னது கரெக்டு தான், நியமனம் செஞ்சது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி நக்கலா ஜெய்சாவை கலாய்க்கிறாராம் பிரகாஷ்ராஜ், நக்கலா பதிவு போட்டிருக்காரு. கீழே பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி ஓகேங்க, அப்ப சரத்பவார் இருக்காரு பார்த்தீங்களா, யாரு சரத்பவார்? இந்தி கூட்டணியில ஒரு கட்சியாக சரத்பவாருடைய கட்சி வந்து இருக்கு. ஓகே, சரத்பவார் ஐசிசி உடைய சேர்மனாக இதுக்கு முன்னாடி இருந்திருக்காரு. சரத்பவார் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல எவ்வளவு ரன் அடிச்சிருக்காரு, எவ்வளவு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, எவ்வளவு ஃபோர் அடிச்சிருக்காரு, முதல்ல அதை விமர்சனம் பண்ணிட்டு, எப்ப தெரியுமா காங்கிரஸ் உடைய ஆட்சியில ஐசிசி உடைய சேர்மனாக சரத்பவார் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டாரு. சரத்பவாருக்கு என்ன கிரிக்கெட் தெரியும், அவர் என்ன விளையாடுவாரா? அப்ப அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து எதிர்த்து பேசிட்டு அதை கலாய்ச்சிட்டு ஜெய்சாவுடைய நியமனத்தை கலாய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்க இது ஒரு டிபேட்டான டாபிக்காக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக இஷ்யூ. அதிமுகவினர் அண்ணாமலை அவர்களுடைய உருவ பொம்மையை எரிக்கிறது, உருவ படத்தை வந்து எரிக்கிறது, இது மாதிரியான ஒரு விஷயத்துல களமிறங்கியிருக்காங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் லண்டனுக்கு படிக்கவே போயிட்டாரு, இங்க அதிமுகவினரை கதற விட்டுட்டு அவர் லண்டனுக்கு படிக்கவே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட இது எல்லாத்தையும் பார்க்க முடியுது. இப்ப பாத்தீங்க அப்படின்னா, நீங்க மட்டும்தான் உருவ பொம்மையை எரிச்சு அண்ணாமலைக்கு எதிராக புரொட்டஸ்ட் வந்து நடத்துவீங்களா, ஏன் நாங்க பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் தமிழகத்துல பல பகுதிகளில் edappadi palanisamy அவர்களுக்கு எதிராக பதாகைகள் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அவங்க வந்து புரொட்டஸ்ட் வந்து நடத்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோங்க. இப்போ இந்த செகண்ட் டாபிக் முக்கியமா எதுக்காக அப்படின்னா, பாஜகவுடைய மூத்த நிர்வாகி நாராயணன் திருப்பதி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு? edappadi palanisamy அவர்களை திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசாத பேச்சா எவ்வளவு அவதூறாக பேசியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு அசிங்கமாலாம் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு வராத கோபம் அதிமுகவினருக்கு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது வராத கோபம் அண்ணாமலை மீது எதுக்காக வருது? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் உதயநிதி மேல வராத கோபம் அண்ணாமலை மீது எதுக்காக வருது தெரியுமா? ஒரே காரணம் தான், அண்ணாமலையுடைய மிகப்பெரிய வளர்ச்சி தமிழக அரசியல்ல அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு வேகத்துல வளர்ந்து வராரு. அந்த வளர்ச்சி அதிமுகவுக்கு சரிவை கொடுக்குது, அதிமுகவுக்கு வீழ்ச்சியை கொடுக்குது. அதனாலதான் அண்ணாமலை ஒரு வார்த்தை தற்கூரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாரு. அதுக்கு அதிமுகவினர் உருவமே எரிக்கிறது, உருவப்படத்தை வந்து கொளுத்துறது, இப்படி ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் திமுகவுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களிருந்து ஆரம்பிச்சு ஆ ராசா அவர்கள்லாம் எப்படி வந்து அவதூறாக பேசியிருக்காங்க. ஏன் அண்ணாமலைக்கு எதிராக இவ்வளவு ஆக்ரோஷத்தை காட்டக்கூடிய அதிமுக ஏன் வந்து திமுகவுடைய தலைவர்களுக்கு எதிராக ஆக்ரோஷத்தை காட்டல அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் அதிரடி முடிவு அப்படிங்கிறது மூணாவது டாபிக். நம்மளுடைய ரயில்வே போர்டு இருக்கு பார்த்தீங்களா, நூத்தி பத்தொன்பது வருஷ வரலாறு நம்மளுடைய ரயில்வே போர்டுக்கு இருக்கு. ரயில்வே போர்டுடைய சேர்மேனாக, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸராக, சிஇஓவாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருவர் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. யார் அவர் அப்படின்னா சதீஷ்குமார் அப்படிங்கிறவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பேட்ச் ரயில்வே மெக்கானிக்கல் என்ஜினியராக வந்து அவர் பணியில் வந்து சேர்ந்தவர். அந்த சதீஷ்குமார் அவர்களை இப்போ ரயில்வே போர்டுடைய சேர்மேனாக பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சதீஷ்குமார் அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், தலித் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நூத்தி பத்தொன்பது வருட வரலாறு கொண்ட நம்மளுடைய இந்தியாவுடைய ரயில்வே போர்டு இருக்குல்ல, அதனுடைய சேர்மேனாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் இப்ப வந்து நியமனம் செய்யப்படுறது இதுவே முதல் முறை. ஃபர்ஸ்ட் டைம் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் நம்மளுடைய ரயில்வே போர்டுடைய சேர்மேனாக, சிஇஓவாக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இதுதான் சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு நிறைய பேர் பாராட்டுக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. சமூக நீதி அப்படின்னா என்ன? சமூக நீதி அப்படின்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்கள்லாம் மிக உயரிய பொறுப்பில் போய் அமரணும், அதுதான் உண்மையான சமூக நீதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்க்கும்போது ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்தவர்கள் இப்போ நம்ம நாட்டுடைய பிரசிடெண்டாக, குடியரசுத் தலைவராக இருக்காங்க. மோடியுடைய கேபினெட்ல இருபத்தி ஏழு பேர் ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவங்க. சிஏஜி போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, சிஏஜி போஸ்ட்டில் ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்தவர் சிஏஜி உடைய ஹெட் போஸ்ட்டில் வந்து இருக்காரு. நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டில் ஃபர்ஸ்ட் டைமு நான்கு நீதிபதிகள் ஷெட்யூல்டு கேஸ்டை சேர்ந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சேர்ந்தவர்களில் நான்கு பேர் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியாக இப்போ கரண்ட்ல வந்து இருக்காங்க. நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய சேர்மேனாக ஓபிசி பிரிவை சேர்ந்தவர் இருக்காரு. இது மாதிரி நம்ம பல எடுத்துக்காட்டுகளை பார்க்க முடியும். அதில் ஒரு எடுத்துக்காட்டு தான் ரயில்வே போர்டுடைய சேர்மேனாக பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இப்போ வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செய்தி. சோசியல் ஜஸ்டிஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு வேற லெவல் குட் நியூஸ் இது. ஸோ இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய டிசிஷனுக்கு நிறைய பேர் பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.